அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய மொபைலில் screen record எப்படி பண்ணலாம் மற்றும் ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுக்கலாம் என்பதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு AZ screen recorder அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் வந்து இதை டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். AZ screen recorder no root. இதனுடைய லிங்க்கு கீழே இருக்குது. நீங்கள் அதன் மூலயமா கூட இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இதனுடைய ரேட்டிங் பார்த்தோன்னா நம்ம ஏறக்குறைய வந்து 4.5 இதனுடைய ரேட்டிங். கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா அருமையாக கமெண்ட்ஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லா கமெண்ட்ஸும் வந்து இங்கே பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது எல்லா கமெண்ட்ஸும். என்னுடைய ரேட்டிங் நம்ம பார்த்தோன்னா 4.5ஆக இருக்குது. அப்படியே நீங்கள் மேலே வந்தீங்கன்னா இதை ஏறக்குறைய வந்து 10 மில்லியன் நபர்கள் வந்து இதை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது ஒரு அருமையான ஸ்க்ரீன் ரெக்கார்ட் நண்பர்களே. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இதை screen record எடுக்கலாம் மற்றும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் நண்பர்களோட சாட் பண்ணிக்கலாம். வாங்க நண்பர்களே, இப்போ அந்த ஆப்ஸ்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம். நண்பர்களே, நான் வந்து இன்ஸ்டால் பண்ணதுனால எனக்கு ஓப்பன் கேட்குது. நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண பிறகு அதை ஓப்பன். நண்பர்களே, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு ஒரு இதனுடைய ஐக்கான் வந்து சும்மா லைட்டாக வந்து ஷோ ஆகிட்ருக்கோம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த ஸ்க்ரீனை வந்து அப்படியே இது பண்ணிக்கோங்க, இழுத்து விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து எனக்கு வந்து நான் இப்போ ரெக்கார்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங் பண்ணி காட்ட முடியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே சென்டராக வந்து அந்த வீடியோ ரெக்கார்டுடைய அந்த ஐக்கான் இருக்கும். நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா 1 2 3 அப்படின்னு ஸ்டார்ட் நோ ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் 1 2 3 அப்படின்னு கவுண்ட் டவுன் ஆன உடனே உங்களுடைய மொபைல் வந்து ரெக்கார்டிங் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இதில் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஸ்டாப் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு அது பக்கத்துலேயே வந்து கேமராவுடைய ஐக்கான் இருக்கும். நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபோட்டோ தேவையோ, எதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்துருக்கிறதுனால என்னால் வந்து உங்களுக்கு இது பண்ணி காட்ட முடியாது. இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நண்பர்களுடன் சாட் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ மூலம் சந்திப்போம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நண்பர்களே, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் வந்து வீடியோ போட்டேன்னா அதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைத்துவிடும். வாங்க நண்பர்களே, இப்போ.